Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாகிய ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது அப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசானா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, இந்த நல்ல காலை வேளைக்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த நாளிலும் எங்களை எழுப்பி உம்முடைய திருப்பிரசன்னத்திலே அமர பண்ணி இருக்கிறீங்க. அதற்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. பரிசுத்தமுள்ளவனே தேவனை தரிசிக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறதினாலே ஆண்டவரே, இந்த காலை வேளையில நீர் எங்களை பரிசுத்தமாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய அக்கினி துறடுகளினாலே எங்களை தொட்டு பரிசுத்தப்படுத்துங்க. உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினாலே எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதனாலே ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய பிரசன்னத்தை உணர்ந்து ஆண்டவரே உற்சாகமாய், ஊக்கமாய், கருத்தாய், காருண்யமாய் ஜெபிக்க கிருப பண்ணுங்க ஆண்டவரே. ஜெபிக்கிற இந்த அறையிலே ஆண்டவரே உம்முடைய வல்ல பிரசன்னம் சூழ்ந்திருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சீனாய் மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம், தாபோர் மலையிலே காணப்பட்டிருந்த பிரசன்னம், செங்கடலை பிளந்த பிரசன்னம், யோர்தானின் நதிகளை நிற்க பண்ணின பிரசன்னம், மேல் வீட்டு அறையிலே உண்டாயிருந்த பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம், மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே காணப்பட்டிருந்த பிரசன்னம், உடன்படிக்கை பேழைக்குள்ளாயிருந்த பிரசன்னம் ஆண்டவரே, ஒவ்வொரு பிரசன்னமும் எங்களை இந்த காலை வேளையில நிறைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிரசன்னம் நிறைக்கப்பட்டிருக்கிறதினாலே ஆண்டவரே இந்த வேளையில் உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் நல்லவர், நீர் வல்லவர், நீர் போதுமானவர், நீர் மேலானவர், நீர் உன்னதமானவர், நீர் உயர்ந்தவர் ஆண்டவரே. சகலத்திலும் மேலான சர்வ வல்லமை படைத்த தேவன் நீங்க ஆண்டவரே. உம்மை போல ஆண்டவரே உயர்ந்தவரும் அப்பா வல்லமை உள்ள தேவரும் இல்லை ஆண்டவரே. எக்காலத்திலுமாய் இருக்கிற சர்வ வல்லமை படைத்த தேவன் நீங்க ஆண்டவரே. ஆதி ஆத்தமாய் அந்த அந்தமாய் இருக்கிற தேவன் நீங்க ஆண்டவரே. சகல அறிவையும் கொண்டிருக்கிற சர்வ வல்ல தேவனாய் இருக்கிறீங்க. உலகத்தில் இருக்கிற அனைத்தையும் படைத்தவராய் இருக்கிறீங்க ஆண்டவரே.
Yes Lord, yes Lord, yes Lord, yes Lord. நீர் எங்களுக்கு செய்த நன்மைகளுக்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உண்ண நல்ல உணவு தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. உடுக்க நல்ல உடை தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. சரீரத்திலே நல்ல பலனை தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. புத்தியில தெளிவை தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. வேலையில உற்சாகத்தை தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. வாழ்க்கையில மேன்மையை தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. எல்லா இடங்களிலும் அன்பே ஆண்டவரே நன்மைகள் சூழ்ந்திருக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அருமையான பிள்ளைகளுக்காய் நன்றி ஆண்டவரே. மனைவியருக்காய் நன்றி ஆண்டவரே. பெற்றோர்களுக்காய் நன்றி ஆண்டவரே. உடன்பிறப்புகளுக்காய் நன்றி ஆண்டவரே. வாழ்வு சூழ்நிலைக்காய் நன்றி ஆண்டவரே. தேசத்திற்காய் நன்றி ஆண்டவரே. எல்லாவற்றை காட்டிலும் ஆண்டவரே, இப்படி இந்த நல்ல வேளையிலும் உம்முடைய பிரசன்னத்திலே இருக்கும்படியாய் தேவரீர் பண்ணி இருக்கிறீங்களே, அதற்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. ராஜா, நீர் எங்களை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்து நடத்துகிறதினாலே நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord. துதியின் ஆடையை அணிந்து ஆண்டவரே, துயரமெல்லாம் மறந்து ஆண்டவரே, உம்மை இந்த நாளிலும் துதித்திருக்கிறோம் ஆண்டவரே. எஸ், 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 ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. Yes Lord. துதியின் ஆடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருப்போம். நம் தூயவரில் மகிழ்ந்திருக்கிறோம். துதியின் ஆடை அணிந்து இன்பமெல்லாம் துய்த்து துதித்து மகிழ்ந்திருக்கிறோம். நாங்கள் தூயவரில் மகிழ்ந்திருக்கிறோம். நன்றியோடு புகழ் பாடலோடு அவர் வாசலில் நுழைகின்றோம். நன்றியோடு புகழ் பாடலோடு அவர் வாசலில் நுழைகின்றோம். நல்லவரே, கிருபை உள்ளவரே, என்றும் நாளெல்லாம் உயர்த்திடுவோம். துதித்து துதித்து மகிழ்ந்திருக்கிறோம். துயரம் அனைத்தும் மறந்திருக்கிறோம். துதித்து துதித்து மகிழ்ந்திருக்கிறோம். இன்பம் அனைத்தும் அறிந்திருக்கிறோம். துதியின் ஆடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருப்போம்.
நம் தூயவரில் நிலைத்திருக்கிறோம். துதியின் ஆடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருக்கிறோம். எங்கள் தூயவரில் நிலைத்திருக்கிறோம். புலம்பலுக்கு பதில் ஆனந்தமே, இன்று ஆனந்தம் ஆனந்தமே. ஒவ்வொரு நாளும் ஆனந்தமே, ஆனந்தம் ஆனந்தமே. ஒடுங்கி போன ஆவி ஓடி போச்சு, இன்று உற்சாக ஆவி வந்தாச்சு. ஆமென், ஆமென். ஒடுங்கி போன ஆவி ஓடி போச்சு, இன்று உற்சாக ஆவி வந்தாச்சு. Yes, Lord, yes, Lord. துதித்து துதித்து மகிழ்ந்திருக்கிறோம். தூயவரில் தினமும் நிலைத்திருக்கிறோம். துதித்து துதித்து மகிழ்ந்திருக்கிறோம். தூயவரில் தினமும் நிலைத்திருக்கிறோம். துதியின் ஆடை அணிந்து இன்பமெல்லாம் துய்த்து துதித்து மகிழ்ந்திருக்கிறோம். எங்கள் தூயவரில் நிலைத்திருக்கிறோம். துதியின் ஆடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து மகிழ்ந்திருக்கிறோம். எங்கள் தூயவரில் நிலைத்திருக்கிறோம். ஆமென் ஆண்டவரே. அப்பா நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே உமக்கு நன்றியோடும் புகழ் பாடலோடும் ஆண்டவரே உம்முடைய வாசலிலே நுழைகிறோம் ஆண்டவரே. உம்முடைய வாசல் இதுவென்று ஆண்டவரே நேற்றிரவு வாசித்தோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், உம்முடைய உம்முடைய வாசல் என்பது ஆண்டவரே எங்க இருதயத்தின் நுழைவு ஆண்டவரே, எங்களுடைய இருதயத்தின் கதவே ஆண்டவரே. நீர் தங்கி இருக்கிற வாசம் நிறைந்த ஸ்தலமாய் இருக்கிறதினாலே ஆண்டவரே நன்றியோடு புகழ் பாக்களோடும் ஆண்டவரே எஸ் உம்முடைய வாசலிலே நுழைகிறோம் ஆண்டவரே. அப்பா நீங்க நல்லவர், நீங்க கிருபை உள்ளவர் ஆண்டவரே. உம்முடைய கிருபை நாளெல்லாம் இருக்கிறதினாலே, உம்முடைய தயவு நாளெல்லாம் இருக்கிறதினாலே ஆண்டவரே உம்மை ஒவ்வொரு பொழுது வாழ்த்துகிறோம், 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 வாழ்த்துகிறோம். ஆமென் ஆண்டவரே. உம்மை ஒவ்வொரு பொழுது வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. நன்றியோடும் புகழ் பாக்களோடும் அவர் வாசலில் நுழைகின்றோம். நன்றியோடும் புகழ் பாக்களோடும் உங்க வாசலில் நுழைகின்றோம்.
நல்லவரே, கிருபை உள்ளவரே, நல்லவரே, கிருபை உள்ளவரே என்று நாளெல்லாம் உயர்த்திடுவோம். துதித்து துதித்து மகிழ்ந்திருக்கிறோம், தூயவரில் தினமும் நிலைத்திருக்கிறோம். துதித்து துதித்து மகிழ்ந்திருக்கிறோம், தூயவரில் தினமும் நிலைத்திருக்கிறோம். ஆமென் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வில் ஆண்டவரே புலம்பலாய் காணப்பட்ட வேளைகள் எல்லாம் ஆண்டவரே அவைகளை நீர் ஆனந்தமாய் மாற்றுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, புலம்பல் ஏற்பட்ட பொழுதுகள் எல்லாம் ஆண்டவரே நீர் அதை ஆனந்தமாய் மாற்றுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, நீர் ஆனந்த நாளாய் மாற்றிவிட்டதற்காய் நன்றி ஆண்டவரே. புலம்பலுக்கு பதில் ஆனந்தமாய் நீங்க மாற்றியிருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. இன்று ஆனந்தம், இன்று ஆனந்தம், இன்று ஆனந்தம் ஆண்டவரே. ஒடுங்கி போன ஆவி எங்களிலிருந்து ஓடி போயிற்று ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்குள்ளே இருக்கிறீர் என்று நினைக்கிற பொழுதெல்லாம் ஆண்டவரே எங்களிடத்திலே உற்சாக ஆவி உண்டாயிருக்கிறது. நன்றி ஆண்டவரே. எங்களிடத்திலே உற்சாகத்தின் ஆவி உண்டாயிருக்கிறது. நன்றி ஆண்டவரே. எங்களிடத்திலே உற்சாகத்தின் ஆவி உண்டாயிருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. எங்களிடத்திலே உற்சாகத்தின் ஆவி இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord. ஆமென் ஆண்டவரே. புலம்பலுக்கு பதில் ஆனந்தமே, இன்று ஆனந்தம் ஆனந்தமே. புலம்பலுக்கு பதில் ஆனந்தமே, இன்று ஆனந்தம் ஆனந்தமே. ஒடுங்கி போன ஆவி ஓடி போச்சு, இன்று உற்சாக ஆவி வந்தாச்சு. ஒடுங்கி போன அந்த ஓடி போச்சு, இன்று உற்சாக ஆவி வந்தாச்சு. துதித்து துதித்து மகிழ்ந்திருக்கிறோம், துயரம் அனைத்தும் மகிழ்ந்திருக்கிறோம். துதித்து துதித்து மகிழ்ந்திருக்கிறோம், தூயவரில் தினமும் நிலைத்திருக்கிறோம். துதியின் ஆடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருக்கிறோம். எங்கள் தூயவரில் நிலைத்திருக்கிறோம், எங்கள் தூயவரில் நிலைத்திருக்கிறோம். ஆமென் ஆண்டவரே.
நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord, yes Lord. Amen ஆண்டவரே. எஸ், அமேன் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவர் கூறுவது இதுவே: முன்பு நடந்தவற்றை மறந்து விடுங்கள், முற்கால நிகழ்ச்சி பற்றி சிந்திக்காதிருங்கள். இதோ புது செயல் ஒன்றை நான் செய்கின்றேன், இப்பொழுதே அது தோன்றிவிட்டது, அதை நீ கூர்ந்து கவனிக்கவில்லையா? பாலை நிலத்தில் நான் பாதை ஒன்று அமைப்பேன், பால் வெளியில் நீரோடைகளை தோன்றச் செய்வேன். ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. காட்டு விலங்குகளும் என்னை புகழும், குள்ள நரிகளும் தீக்கோழிகளும் என்னை பெருமைப்படுத்தும். ஏனெனில் தேர்ந்தெடுக்கப்பட்ட என் மக்களுக்கு பாலை நிலத்தில் குடிக்க கொடுப்பேன், பாழ் நிலத்தில் நீரோடைகள் தோன்றச் செய்வேன். எனக்கென்று நான் உருவாக்கிய இந்த மக்கள் என் புகழை எடுத்துரைப்பர். ஆமென் ஆண்டவரே. அப்பா நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. அருமையான வசனத்திற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா இதோ நீங்க எங்களுடைய வாழ்க்கையில புதிதான செயலை செய்கிறீங்க, நன்றி. நீங்க எங்களுடைய வாழ்க்கையில புதியதான செயலை செய்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. நாங்கள் எங்களுடைய கடந்த வாழ்க்கையை மறந்து விட்டு ஆண்டவரே, அப்பா நீர் எங்களுக்கு புதியதாய் செய்ய போகிறீர் என்று ஆண்டவரே, அதை நாங்கள் கூர்ந்து கவனிக்கிற பொழுது ஆண்டவரே, நீர் எங்களுக்கு நன்மைத்தனங்களை செய்கிறீர் ஆண்டவரே. பாலை நிலம் எனப்படுகிற ஆண்டவரே, ஒன்று முளைக்காதிருந்த இடத்தில் ஆண்டவரே, இந்த நாளிலும் ஆண்டவரே, எஸ் லார்ட், பாதையை அமைக்கிறீங்க ஆண்டவரே. எஸ் லார்ட், என்னுடைய பாலை நிலங்களில் பாதை அமைக்கப்படுகிறது, நன்றி. எங்களுடைய பாலை நிலமான இடங்களிலே உம்முடைய பாதை அமைக்கப்படுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. அந்த பாலை நிலத்தின் பால் வெளியில் ஆண்டவரே, அப்பா அந்த பாலை நிலத்தின் பால் வெளியில் ஆண்டவரே, அப்பா அந்த பால் வெளியில் ஆண்டவரே, எஸ் லார்ட், எஸ் லார்ட், நீரோடைகள் உண்டாகிறது நன்றி, நீரோடைகள் உண்டாகிறது நன்றி, நீரோடைகள் உண்டாகிறது நன்றி, நீரோடைகள் உண்டாகிறது நன்றி ஆண்டவரே. நீரோடைகள் உண்டாயிருக்கிற பொழுது ஆண்டவரே, காற்றிலே பறந்து வருகிற விதைகள் விழுந்து ஆண்டவரே, அவைகள் முளைத்து ஆண்டவரே, பாலை நிலங்கள் ஆண்டவரே சோலைகளாக மாறுகிறதற்காய் நன்றி.
நன்றி ஆண்டவரே, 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 நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், புதிய காரியத்தை உண்டாக்குகிறதற்காய் நன்றி. புதிய காரியம் உண்டாக்குகிறதற்காய் நன்றி. புதிய காரியம் உண்டாகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், புதிய காரியம் உண்டாகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய வாழ்க்கையிலே புதிய காரியத்தை ஆண்டவரே, என்னுடைய நினைவுல தோன்றுகிற புதிய காரியத்தை எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் உண்டாக்குகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. என்னுடைய வாழ்க்கையிலே இந்த வேளையில உண்டாகி கொண்டிருக்கிறது போல ஆண்டவரே, அப்பா சகல ஜனங்களுடைய வாழ்க்கையிலும் உண்டாயிருக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. உண்டாகி கொண்டிருக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. உண்டாகி கொண்டிருக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், உண்டாகி கொண்டிருக்கிறதே நன்றி ஆண்டவரே. பாலை நிலத்திலே பாதையும் ஆண்டவரே, பால் வெளியிலே ஆண்டவரே நீரோடையும் ஆண்டவரே அமைக்கப்பட்டாயிற்று ஆண்டவரே, அமைக்கப்பட்டாயிற்று ஆண்டவரே. எஸ் லார்ட், அதை நாங்கள் காண்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், அதை நாங்கள் காண்கிறோம் ஆண்டவரே. பாலை நிலத்தில் ஆண்டவரே, எஸ் அப்பா பாதையும் ஆண்டவரே, அப்பா அந்த பாலை நிலத்திலே பாதை உண்டானதினாலே ஆண்டவரே, அந்த பாதையிலே பழகி கொண்டிருக்கிற நாட்கள் அதிலே பாழாய் காணப்பட்டதினாலே ஆண்டவரே, அந்த பாழ் நிலத்திலே ஆண்டவரே நீரோடை வந்து விட்டதினாலே நன்றி ஆண்டவரே. நீரோடை வந்து விட்டதினாலே நன்றி ஆண்டவரே. ஓ காற்றடிக்கிறவைகள் ஆண்டவரே, எஸ் லார்ட், அவைகளை கொண்டு வந்து ஆண்டவரே நீரோடைகளின் மருங்கிலே இட்டதினாலே நன்றி ஆண்டவரே. ஓ நீரோடைகளின் அருகிலே இட்டதினாலே, மருங்கிலே இட்டதினாலே நன்றி ஆண்டவரே. அங்கிருந்து அவைகள் ஆண்டவரே புதியதாய் முளைத்தெழுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. புதியதாய் முளைத்தெழுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. புதியதாய் முளைத்தெழுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், புதியதாய் முளைத்தெழுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. புதியதாய் முளைத்தெழுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. புதியதாய் முளைத்தெழுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், எஸ் லார்ட், நேரமும் காலமும் கூடி வந்து விட்டபடியினால ஆண்டவரே, நேரமும் காலமும் கூடி வந்து விட்டதினாலே ஆண்டவர், நாங்கள் நினைக்கிறதற்கும் வேண்டுகிறதற்கும் அதிகமாய் எங்களுக்குள்ளா இருந்து கிரியை செய்கிற தேவன் நீங்க ஆண்டவரே. எஸ் லார்ட், இந்த வேளையில உண்டு பண்ணி விட்டதற்காய் நன்றி. இந்த வேளையில உண்டு பண்ணி விட்டதற்காய் நன்றி ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இதோ ஆண்டவரே, எங்கள் மீது உம்முடைய ஆசீர்வாதங்களை கூறி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள், தாரவாய் தரப்பட்டிருக்கிற மனைவியர் ஆண்டவரே, எங்களுடைய பெற்றோர்கள் ஆண்டவரே, எங்களுடைய உடன்பிறப்புகள், அவர்களுக்கு உண்டாயிருக்கிறவர்கள் எல்லோரும் ஆண்டவரே, இதோ இந்த இடத்திலே ஆண்டவரே ஒருமனப்பட்டு ஆண்டவரே இருக்கிறோம் அப்பா. தேவரீர் எங்களை ஆண்டவரே முற்றிலுமாய் வனைந்து கொள்ளுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. முற்றிலுமாய் வனைந்து கொள்ளுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. முற்றிலுமாய் வனைந்து கொள்ளுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயம் ஆண்டவரே எங்கள் வாழ்வில் எல்லோருக்கும் உண்டாகி எங்களுடைய தலை மேலே இத்தனை சிறப்புகளும் காணப்படுகிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நல்ல நண்பர்கள், உடன் உழைப்பாளர்கள், எங்களுடைய உற்றார் உறவினர்கள், அறிந்த தெரிந்த பிள்ளைகள், எங்களை சந்திக்கிறவர்கள், நாங்கள் சந்திக்கிறவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் ஆண்டவரே உண்டு பண்ணி வைத்து விட்டதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, சபையையும் ஆண்டவரே கூடுகைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வழிகாட்டுகிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. வழிகாட்டுகிற குடும்பத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன்மாரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எல்லோர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே ஒவ்வொருவர் மேலும் நீங்க வைத்து விடுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே நாங்கள் தங்கியிருக்கிற தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சொந்த தேசங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அந்நிய தேசங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பிள்ளைகள் படிக்கிற தேசங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் ஆண்டவரே அவர்கள் எல்லோர் மீதும் ஆண்டவர் ஆட்சி செய்கிற பிள்ளைகள், ஆவிக்குரிய ஊழியம் செய்கிற பிள்ளைகள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே நீங்க உண்டு பண்ணி வைத்து விடுகிறதற்காய், வைத்து விட்டதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, அப்பா, நாங்கள் பிறந்த ஊர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக, ரட்சிப்பு மிகுந்திருப்பதாக. ஆவிக்குரிய ஊழியம் செய்கிற பிள்ளைகள், ஆட்சி செய்கிற பிள்ளைகள், வேலைப்பு நடத்துகிற பிள்ளைகள், வாழ்வுபட நினைத்து வந்திருக்கிற பிள்ளைகள், அந்நிய ஊர்களுக்கு போய் வாழ்வுபட்டிருக்கிற பிள்ளைகள் அனைவர் மேலும் ஆண்டவரே, வீடுகள் தோறும், இல்லங்கள் தோறும், உள்ளங்கள் தோறும் ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்தம், பராமரிப்பு, சமாதானம், மகத்துவம் ஒவ்வொன்றும் கடந்து வரும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய பரிசுத்தம், உம்முடைய நீதி, உம்முடைய நேர்மை, உம்முடைய நியாயம், உம்முடைய கிருபை, உம்முடைய தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே அவர்கள் ஒவ்வொரு பேரும் நீங்க வைத்திருக்கிறதற்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் ஆண்டவரே எங்களிடத்துல ஜெபிக்க கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, நாங்கள் ஜெபிக்கிறோம் என்று நினைக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களுக்காய் ஜெபிக்கிற பிள்ளைகள் என அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய வல்ல கரம் இறங்குவதாக, உம்முடைய பரிசுத்த பிரசன்னம் இறங்குவதாக, உம்முடைய பரிசுத்தம், உம்முடைய பாதுகாப்பு, உம்முடைய சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருப, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே நீங்க அனைவர் மீதும் வைக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நீங்க அப்படி செய்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் அனைத்து உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் படிக்கிற வகுப்பறைகள் ஆண்டவரே, தங்கியிருக்கிற இடங்கள் ஆண்டவரே, போகிற வருகிற வழி கூட படிக்கிறவர்கள், படித்து கொடுக்கிறவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் ஆண்டவரே கட்டளையிட்டு விட்டதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நாளும் ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவரே ஒரு அபரிமிதத்தின் நாளாய் ஆண்டவரே, குதூகலத்தின் நாளாய், கொண்டாட்டத்தின் நாளாய், மனமகிழ்வின் நாளாய், மனமலர்ச்சியின் நாளாய் ஆண்டவரே இந்த நாள் செழிப்பும் வருமானமும் மிகுந்ததாய் ஆண்டவரே. அப்பா ஆச்சரியமும் ஆண்டவரே அதிசயம் மிகுந்ததாய் ஆண்டவரே இந்த நாள் ஆண்டவரே மனரம்யத்தின் நாளாய் ஆண்டவரே, சகல இன்பங்களையும் அனுபவிக்கிற நாளாய் ஆண்டவரே இந்த நாளை மாற்றி ஆண்டவரே உமக்கு உகந்ததாய் நாளிலே துதி சொல்லுகிறதாய் மாற்றுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. வீட்டிற்கு வருகிற பொழுது மன நிம்மதியும் ஆண்டவரே, எஸ் லார்ட், படுக்கையிலே நல்ல நித்திரை உண்டாகி நாளை காலை உம்மை ஆராதிக்கிறதற்கு பாக்கியத்தை தந்துவிட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.